அதனோடு இணைந்ததாக பொதுமக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை பற்றி முன்வைப்பதற்கு போலீஸ் மா அதிபரின் ஊடாக இப்பொழுது தனியான ஒரு வாட்ஸ்அப் இலக்கம் பொதுமக்களுக்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதான செய்தியையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் புதிய போலீஸ் மா அதிபராக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கான நியமன கடிதம் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து நேற்று பிற்பகல் வழங்கப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பின் அறுபத்தொன்று இ ஆவண்ணா சரத்தின்படி அரசியலமைப்பு பேரவையின் அனுமதிக்கமைய இந்த நியமனம் வழங்கப்பட்டது. அதன்படி இலங்கை போலீஸ் மா போலீஸ் சேவையின் முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டிருக்கிறார். தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் பிரேரணை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரியந்த வீரசூரியவின் பெயரை போலீஸ் மா அதிபர் பதவிக்கு அரசியலமைப்பு சபைக்கு பரிந்துரைத்திருக்கிறார். தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக செயற்படுவதை தடுக்கும் இடைக்கால தடை உத்தரவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி நான்கு அன்று உயர்நீதிமன்றம் பிறப்பித்தது. மேலும் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு மூன்று மாதங்களுக்கு மேலாக காலியாக இருந்ததை தொடர்ந்து அதே ஆண்டு செப்டம்பரில் பிரியந்த வீரசூரிய பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். தற்போது முப்பத்தேழாவது போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ள வீரசூரிய லீனா ஆராய்ச்சிகே சமன் பிரியந்த தொடங்குடவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி ஒன்பதாம் தேதி பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு போலீஸ் சேவையில் சேர்ந்தார். அதன்படி போலீஸ் கான்ஸ்டபிள், உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஆகிய மூன்று பதவிகளையும் வகித்து போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட முதலாவது போலீஸ் மா அதிபராக வரலாற்றில் முதன்முறையாக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இடம் பிடித்திருக்கிறார். தொடங்கொட நெகின்ன இடைநிலை பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை பெற்ற பிரியந்த வீரசூரிய இடைநிலை கல்விக்காக களுத்துறை ஞானோதய மகாவித்யாலயத்தில் சேர்ந்திருக்கிறார். முப்பத்தேழு வருட நீண்ட போலீஸ் சேவையை கொண்டிருக்கின்ற பிரியந்த வீரசூரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாதம் போலீஸ் சேவையில் கான்ஸ்டபிளாக சேர்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் தகவல் தொடர்பு பிரிவில் சேர்ந்து பின்னர் அம்பாறை அதனத்தில் சங்கமன் கந்த பகுதியில் பணியாற்றியிருக்கிறார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிரியந்த வீரசூரிய உயர்தர பரீட்சைக்கு தோற்றி கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தில் அனுமதி பெற்றிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அவர் பயில்நிலை உப போலீஸ் பரிசோதகராக நியமிக்கப்பட்டார். இது அவரது புலமை புலனாய்வு திறன்கள் மற்றும் தலைமைத்துவ பண்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பை வழங்கியதால் இது அவரது வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க திருப்புமுனையாக அமைந்தது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். இந்த காலகட்டத்தில் போக்குவரத்து முகாமைத்துவம், குற்றவியல் விசாரணை மற்றும் பல்வேறு விசாரணைகள் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளை அவர் வகித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று ஜூலை முதலாம் தேதி கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தில் சேருவதன் மூலம் பிரியந்த வீரசூரிய ஒரு புதிய கல்வி பயணத்தை தொடங்கியிருக்கிறார். தனது கல்வி நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக மருதானை குற்றப்பிரிவின் பதில் பொறுப்பதிகாரி மற்றும் பொறுப்பதிகாரி பதவிகளையும் மாளிகாவத்த மற்றும் கருவாத்தோட்டம் போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரி பதவிகளையும் வகித்திருக்கிறார். தனது கல்வி நடவடிக்கைகளுக்கு பிறகு கிருலப்பனை சேவை பயிற்சி மையத்தில் விரிவுரையாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது மார்ச் மார்ச் ஐந்தாம் தேதி உதவி போலீஸ் அத்தியட்சகராக பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழு ஜனவரி முதலாம் தேதி பிரியந்த வீரசூரிய ஐக்கிய நாடுகள் சபையுடன் கிழக்கு தீமோருக்கு நியமிக்கப்பட்டார். அங்கு அவர் மார்ச் இரண்டாயிரத்தி எட்டு வரை பணியாற்றியிருக்கிறார். அதே நேரத்தில் அவர் இலங்கை போலீஸ் சேவையின் போலீஸ் அத்தியட்சகராக பதவி வகித்திருக்கிறார். இலங்கை திரும்பியதும் அவர் மட்டக்களப்பு பிரிவின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார்.
இரண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் பதினான்கு வரை பிரியந்த வீரசூரிய மீண்டும் ஐக்கிய நாடுகள் சபை அமைதி காக்கும் படையில் நியமிக்கப்பட்டு ஹைட்டியில் பணியாற்றினார். அதன் பின்னர் நாடு திரும்பியதும் அவர் விநியோகப் பிரிவின் பணிப்பாளராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அவர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சராக பதவி உயர்வு பெற்றார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறு மே பன்னிரெண்டாம் தேதி பிரதி போலீஸ் மாதிபராக நியமிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபது வரை அவர் அந்த பதவியை வகித்திருக்கிறார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அதன் பின்னர் குற்றவியல் பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக அவர் சிறிது காலம் பதவி வகித்தார். பின்னர் உதவி சேவைகள் கிளையின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் பதவியை வகித்திருக்கிறார். இதனைவிட இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தல் மற்றும் இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலின் போது தேர்தல் விவகாரத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராக அவர் செயற்பட்டிருக்கிறார். பின்னர் பிரியந்த வீரசூரியவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலத்தில் வடக்கு மற்றும் மத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபராகவும் பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய வருகைக்கு பிறகு அவர் பதில் போலீஸ் மாதிபராக நியமிக்கப்பட்டு தேசபந்து தென்னகோனை இடைநீக்குவதற்கான உத்தரவும் வந்து அது தொடர்பான பாராளுமன்ற விசாரணைகளும் பாராளுமன்றத்தில் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு அந்த குழுவினூடாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் போலீஸ் மாதிபரப்பிலிருந்து தேசபந்து தென்னகோனை நீக்கிவிட்டு அந்த இடம் காலியான உடனேயே அரசியலமைப்பு பேரவையினூடாக இப்பொழுது முப்பத்தி ஏழாவது போலீஸ் மாதிபராக சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பதான தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேயே பொதுமக்கள் முகங்கொடுக்கும் பல்வேறு பிரச்சனைகள் மற்றும் குற்றங்கள் குறித்து முறையிடுவதற்காக போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எனும் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் நேற்றிலிருந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எண்ணூற்று ஐம்பத்தொன்பது எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு என்பதுவே இந்த இலக்கமாக அமையப்பெற்றிருப்பதையும் நாங்கள் பொதுமக்களுக்கு கூறுகிறோம். இது தொடர்பில் போலீஸ் ஊடகப் பிரிவு சில தகவல்களை வெளிப்படுத்தியிருக்கிறது. பொதுமக்களின் பாதுகாப்பை பேணுவதற்காக போலீசார் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் தங்களது சேவைகளை பெற்றுக் கொடுத்து வருகிறார்கள். அதற்கமைய பொதுமக்களின் தேவைகளுக்கேற்ப அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களின் தனியுரிமையை பாதுகாப்பதற்காகவும் குற்றங்கள் மற்றும் அவர்கள் முன்கொடுத்து வரும் பல்வேறு பிரச்சனைகளின் போது நேரடியாக போலீஸ் மாதிபர் அலுவலகத்தை தொடர்பு கொள்வதற்கான தேவைப்பாடுகள் ஏற்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகிறது. அதன்படி பொதுமக்கள் முன்கொடுக்கும் குற்றங்கள் மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாகவும் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்காக போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு எனும் புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கத்தினூடாக பொதுமக்கள் போலீஸ் மாதிபருக்கு நேரடியாக குறுஞ்செய்திகள் அனுப்புவதற்காகவும் வீடியோ மற்றும் படத்தொகுதிகளை அனுப்புவதற்கு மாத்திரம் பயன்படுத்த முடியும் என்பதோடு தொலைபேசி அழைப்பை மேற்கொள்வதற்கான அனுமதிகள் வழங்கப்படவில்லை என்பதை மேலும் அறியத் தருகிறோம். அதேபோன்று போலீஸ் உத்தியோகத்தர்களும் இந்த இலக்கத்தினூடாக தங்களின் பிரச்சனைகள் மற்றும் தகவல்கள் தொடர்பான விடயங்களை வழங்க முடியும். வீடியோ அறிவிப்புகள் அதே நேரத்தில் எஸ்எம்எஸ் மூலமான அறிவிப்புகளை இவ்வாறு அளிக்கக்கூடியதான ஒரு செய்தியாக இது தரப்பட்டிருக்கிறது.